அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம்
ம்.
அப்படின்னு திருமூலர் சொல்றாரு.
ஆமாம்.
ஐயா, இந்த பாழா போன மனம் இருக்குதே,
ம்.
அது ஒரே ஆசையில அழுக்காயி போச்சு.
ம்.
5 புலனுடைய ஆதிக்கத்துல அதது திசையில ஓடுது.
ம்.
ஆனா ஆன்மா புனிதமான பொருள்,
ம்.
அது அப்பழுக்கற்ற பொருள்.
ஆமாம்.
ஆனா இந்த மனம் செய்த பாவத்தை அந்த ஆன்மா சுமந்தும் தெரியுது.
ம்.
இது எப்படின்னா, நீங்க ஒரு தந்தை,
ம். ம்.
ஒரு 4 பிள்ளைங்களை வச்சிருக்கிறீங்க.
ம்.
நீங்க வந்து 4 பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்ல வழியில போகணும் தான் வளர்க்குறீங்க.
ஆமாம்.
ஆனா அதுங்க தீய வழியில போய் கெட்டு போகுது.
ம்.
ஆனா அதுக்கு காரணம் தாய் தகப்பன் சொல்லுவான். ஆனா உண்மையில தாய் தகப்பன் இல்ல, அவனே காரணம் அதுக்கு,
ஆமா. ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த ஐம்புலன்கள் 5 திசையில போகுது, போய் மனிதனுடைய மனசை கெடுத்து
ம். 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 ம்.
பாவத்துல எத்தம்பு விடுது. அது
ஆமாம்.
அது போகக்கூடாதப்பா, தடுக்கணும் அத.
ம். ம்.
அப்ப எப்படி தடுக்கிறது அப்படின்னா திருமூலர் சொல்றார், ஆரிய நல்லான்
ம். ஆமாம். ம்.
குதிரை ஐந்துண்டு
ம்.
வீதி வாரி பிடிக்க வசப்படும் தானே.
ம்.
அப்போ என்ன சொல்றாரு, ஒரு இது தேடி வாரி பிடிச்சா கைக்கு பண்டாத ஓடுது அது திசைக்கு.
ஆமாம்.
அப்போ நீ யாருகிட்ட போனா இது வசப்படும்? ஒரு நல்ல குரு கிட்ட போ,
ம். ம்.
அவர் சொல்றபடி நடந்துக்கோ,
ம்.
இந்த புலன்கள் கட்டுப்படும்.
ஆமாம்.
கட்டுப்பட்டால் பாவத்திலிருந்து விடுபட்டுடுவ.
விடுபடலாம். ஆமாம். ம்.
விடுபட்டேனா இறைவனோட கலந்து வாழ்வ.
ம்.
இந்த உலகத்துல பிறப்புன்றது இல்லாத வாழ்வ.
ம்.
அதனால சொல்றார், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே
ம். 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 ம்.
அப்படின்றார் சாமி.
ம். அருமை ஐயா, மிக சிறப்பாக விளக்கங்களை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். நிறைய நிறையவே உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வழியிலே ஐயா, அறம் என்றால் என்ன ஐயா? அறம் என்பது என்ன? அது எந்த வழியிலே அந்த அறத்தை நாம் அடைய முடியும்?
சாமி, அறம், அறத்தை பத்தி தான் சாமி நிறைய பேசி இருக்கிற.
ம். ம்.
அறம் என்றால் தர்மம்,
ம்.
அறம் என்றால் புண்ணியம்,
ம்.
அறம் என்றால் நன்மை.
ம்.
அதுதான் அறம்.
ம்.
அறம் என்பது என்ன அப்படின்னா, கர்ணன் ஒரு பாத்திரம் இருக்குதுல மகாபாரதத்துல.
ம். ஆமாம்.
அந்த கர்ணனுக்கு அனாதையா பிறந்தவன் அவன்.
ஆமாம்.
அவனுக்கு வசதி வாய்ப்புகளே கிடையாது.
ம்.
ஆனா உலகத்துல பெரிய வீரன்.
ம்.
அவனுடைய வீரனுக்காக இன்னொருத்தன் அவனுக்கு ஒரு நாடையே தானம் பண்றான், அரசனாக்குறான்.
ம். ஆமாம். ஆமாம்.
ஆனா அவன் இல்லாம இருந்தவன் ஒரு நாடு கிடைச்ச உடனே அவனை எதிர்த்து நிக்கவே வேற யாராலையும் முடியாது.
ம். ம்.
அப்படிப்பட்டவன் எல்லா நாட்டையும் பிடிச்சிருக்கலாம்.
ஆமாம்.
ஆனா அவன் என்ன செய்தான்னா தர்மத்தை செய்தான்.
ம்.
அவனுக்கு கொடுத்ததெல்லாம் கூட தர்மமே பண்ணான்.
ம்.
தர்மமே பண்ணதால மகாவிஷ்ணுன்ற கடவுள்
ம். ம்.
பஞ்சபாண்டவர்கள் கூட கூட இருந்து கூட
ம்.
சொர்க்கத்துக்கு போக முடியல.
ஆமாம்.
ஆனால் கடவுளே எதிர்த்து நின்னவன் சொர்க்கத்துல நின்னான்.
ம்.
காரணம், அறம் வளர்த்தான், தர்மத்தை வளர்த்தான்.
ம். ஆமாம்.
இத ரொம்ப அழகா சிவவாக்கியர் சொல்லுவார்.
ம்.
அப்பா, உனக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்காங்க,
ம்.
நிறைய பணங்கள் இருக்குது,
ம்.
நீ நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும்.
ஆமாம்.
ஆனா உன் மரணத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டா உன் பொருளுக்கு, உன் சொந்தத்துக்கு, உன் எல்லாருக்கும்?
ம்.
இல்லையப்பா.
ம்.
அப்ப மரணத்தை தடுக்கும் ஆற்றல் எதுக்கு உண்டு?
ஆமாம்.
தர்மத்துக்கு உண்டு.
ம்.
அதனால சொல்றாரு சிவவாக்கியரு, மாடைமனை கூட கோபுரங்கள் கூட வருமோ,
ம். ம்.
ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வருமே.
ம்.
அப்போ நீ செய்த தர்மம்
ம்.
உன்னை மரணம் கூட அடைய விடாது.
ஆமாம்.
அதுக்கு ஆற்றல் அவ்வளவு தர்மத்துக்கு.
ம்.
அதுவே அறம் சாமி.
அருமை, அருமை, அற்புதம். அதாவது வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு ஒரு மூன்றெழுத்து வினாவுக்கு அருமையான ஒரு விளக்கத்தை தந்தீர்கள். நன்றி ஐயா. அந்த வகையிலே நேரம் தெரிந்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நான் உங்களிடம் இந்த வேளை நான் கேட்க வேண்டும். இந்த ஆலயங்களிலே, அது எந்த ஆலயமா இருந்தாலும், கத்தோலிக்க ஆலயமா இருந்தாலும் சரி, இந்து ஆலயமா இருந்தாலும் சரி, ஆலயங்களிலே வழிபடுகின்ற முறைகள், இப்பொழுது இந்து ஆலயத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் வித்தியாசமான முறையிலே வித்தியாசமான வடிவங்களிலே வழிபடுகிறார்கள்.
ஓகே ஐயா, நீங்க ஒன்ன கவனிக்கணும், உலக மக்கள் கிட்ட ஒன்ன கவனிக்கணும்.
ம்.
நீங்க
ம்.
கிறிஸ்தவன் சொல்லுவான்,
ம்.
ரெண்டு முட்டி போட்டு தலையை தாழ்த்தி வணங்கணும்.
ஆமாம்.
முஸ்லீம்னு சொல்லுவான்,
ம்.
அவனும் ரெண்டு முட்டி போட்டு தலையை தாழ்த்து வாங்க நமாஸ் படிக்கணும்.
ஆமாம்.
இந்துக்களுன்னு சொல்லுவான்,
ம்.
அவனும் ரெண்டு முட்டி போட்டு தலையை தாழ்த்தி தான் வணங்கணும்.
ம்.
மதங்கள் வேறு, கடவுள்கள் வேறு, வழிபாடு ஒண்ணுதான்.
ம். ம். ஆமாம்.
இதுக்கு என்ன காரணம்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா தெரியும்.
ம்.
மனிதனுடைய உடல்ல சக்தின்ற ஒரு விந்து இருக்குது, விந்து பை.
ஆமாம். ம். ம்.
அதுக்கு பேரு தூள விந்துன்னு பேரு.
ம். ம்.
நம்ம இரு கண்களுக்கு நடுவுல ஒரு விந்து இருக்குது,
ஆமாம்.
அது பேரு சூட்சம விந்துன்னு பேரு.
ம்.
இந்த தலையை தாழ்த்தி
ம்.
இந்த இடுப்பை உயர்த்தி கும்பிடும் போது
ம்.
அந்த முதுகு தண்டு வழியா அந்த விந்து இந்த சூட்சம விந்துவை தொடும்.
ம்.
அப்படி தொடும்போது
ம்.
இறைவனுடைய அருள் இவனுக்கு கிடைக்கும்.
ஓஹோ!
இது ஆலய வழிபாடு.
ம்.
ஆனா அவன் ஒரு ஒரு ஆலயம் கட்டிக்கின்னு வழிபட்டுங்கிறான், அதை நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
அதனால ஆலயம் என்றதே மனித உடல் சாமி.
ம்.
அதனால சொன்னான், ஊன் உடல் ஒரு பெருங்கோயில்,
ம்.
உள்ளம் ஒரு ஆலயம்.
ம்.
கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே.
ஆமாம்.
அப்போ இறைவனை உன் உடலை கோவிலாக்கி கும்பிடும் போது இறைவனை நீ பார்க்கலான்றான்.
ம். ம்.
ஆனா மக்கள் இப்படி தனித்து கும்பிடாம விரும்புறது இல்ல.
ஆமாம்.
இவனுக்கு கூட்டமா போய் கும்பிட்டாதானே விரும்புவான்,
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
தனித்து கும்பிட முடியாது.
ம்.
அதனால கோயில் வழிபாடுன்னு வச்சு அவன் மதத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் வழிபாடு நடத்துறான்.
ம். ம்.
இது யார் செய்யறது சரி,
ம்.
யார் செய்யறது தவறு
ம்.
சொல்லவே முடியாது. அவனுக்கு சரி அது. ஹலோ.
சொல்லுங்கள் ஐயா.